பீமராஜா ஆனந்தி மேடம் வந்திருக்காங்க. அவங்கள நான் ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருந்தேன், அவங்களுக்கும் நேரம் கிடைக்கல, சில விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து கவிஞர் பீமராஜா ஆனந்தி மேடம் வந்து ஒரு கவிஞர், இயற்கை ஆர்வலர், ஆஹ் நாற்று அப்படின்ற இலக்கிய அமைப்பின் நிறுவனராக இருக்கிறாங்க. ராஜபாளையத்தில் தான் இருக்காங்க மேடம். வந்து பள்ளி பள்ளிக்கு தாளாளராக இருக்காங்க. ரோட்டரி கிளப்ல மெம்பரா இருக்கிறாங்க. இன்கமிங் பிரசிடென்டா டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து two thousand two thousand twenty four to twenty ஃபைவ்ல இருக்கிறாங்க. தமிழ்நாடு கலை இலக்கிய மன்றம் மதிப்புறு தலைவராக இருக்கிறாங்க. ஆத்ம பிரசார கவுன்சிலர் அப்படின்னு இருக்காங்க. டிராவலர், கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் வெளியே போயிட்டு வரங்களா, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அவங்களை பற்றி. ஆஹ் அவங்க தான் முதல் பேச்சாளர் இங்க. ஆமா, இவங்க வந்து எனக்கும் ஆஹ் பிரேமா மேடத்துக்கும் ஆஹ் பழக்கமானவங்க. பிரேமா மேடம்க்கு ரொம்ப க்ளோஸு. பிரேமா மேடம் வந்து அவங்க பள்ளியில போயிட்டு ஒரு ஆண்டு விழாக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு பேசிட்டே வந்திருக்காங்க மேடம் வந்து. ஆஹ் ஆனந்தி மேடம், நீங்கள் உங்கள் உரையை ஆரம்பிக்கலாம்.
இந்த Mind Your Mind அதுல இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள். அதாவது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இங்க பொன்னான வாய்ப்பும் புதனும் சேர்ந்து கிடைச்சிருக்குது. இந்த காலத்திற்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் வேண்டிய வணக்கம். எல்லாருக்கும் வேண்டிய வணக்கம். ஆஹ் அதாவது இந்த ஒரு சொல் உம் வெல்லும் சொல்றப்பவே அந்த சொல் டக்குன்னு வந்து அப்படியே ஒரு வானத்துல வந்து உதிச்சது மாதிரி இருந்தது, வானத்துல இருந்து குதிச்சது மாதிரி இருந்தது. அப்ப வந்து எந்த சொல் எடுத்துக்கலாம், ஏன்னா சொல்ற சொல் ஒண்ணு இருக்குது, எனக்கு பிடித்த சொல் ஒண்ணு இருக்குது. சோ நான் எனக்கு பிடித்த சொல் அந்த இதுல நான் எடுத்துக்கிட்டேன். அது வந்து எப்படின்னா, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது. இதோடு நிறுத்திக்கிறேன். ஏன்னா இப்படியே போயிடுச்சுன்னா நம்மளுக்கு டைம் முடிஞ்சிரும். நான் என்ன சொல்ல வர்றேன், எந்த சொல் எனக்கு பிடித்ததுங்கிறத நான் சொல்லாமையே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அன்பு எனும் சொல்லும் தான், இந்த சொல் தான் இந்த அகிலத்தையே வந்து தனக்குள்ள வச்சிருக்குன்னு நான் நினைப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உலகம். அந்த உலகத்துல யாருக்கும் வந்து எளிதாக ஒரு இடம் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும், நம்ம மனசு வச்சா மாத்திரம். அதாவது நட்புக்கு வந்து அடையாளம் தேவையில்லை, அதே சமயத்துல நட்புக்கு வந்து முகவரி தேவையில்லை. ஆனா இந்த இது எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து ஆஹ் ஆதாரப்பூர்வமா பிரதானமா இருப்பது இந்த அன்பு மட்டும்தான். சோ இந்த அன்பையே நான் வந்து எப்படி சொல்றேன்னா, நான் படிச்சதுல இருந்து எடுத்து சொல்ல முடியல, நான் கேட்டதுல இருந்தும் எடுத்து சொல்ல முடியல, நான் அனுபவிச்சதை ஆஹ் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அனுபவித்ததை அந்த உரை மூலமா நான் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு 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 ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பவா செல்லத்துரை சார் வந்து கதை கேட்கும் சுவர்கள்னு சொல்லி ஒரு புக்கு தந்திருந்தாங்க.
அந்த புக்கை வாசித்ததுமே வந்து ஒரு பொண்ணு இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்களா, இப்படி எல்லாம் வந்திருப்பாங்களான்னு நினைச்சு நான் அழுதுட்டே வாசித்த புக் அது. அவங்கள உடனே எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு. உடனே ஃபோன் பண்ணி பேசினேன். நான் வர்றேன் உங்களை பாக்குறதுக்குன்னு சொல்லியிருந்தேன். தாராளமா வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா முடியல. ஆஹ் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நாங்க கோயம்புத்தூர் போயிருக்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸா போயிருந்தோம். ஆஹ் ஒரு அவங்க இருக்கிறது அட்டப்பாடி, ஆனைக்கட்டில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல அவங்க இருக்கிறாங்க. எனக்கு என்னன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒத்துக்குவாங்களா, வர்றேன்னு சொல்லுவாங்களா, அந்த கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்தது. ஆனா அதனையும் கடந்து நான் இந்த முறை வந்து அவங்கள பார்த்துதான் ஆகணும் அந்த அந்த உறுதியோட எல்லார்ட்டையும் சொல்றேன். நம்ம சும்மா தானே வீட்டுல உட்காந்துருக்கிறோம், எனக்காக இந்த டைம் நீங்க கொடுக்கணும்னு சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டாங்க. போயிட்டே இருக்கிறோம். கோயம்புத்தூர்ல இருந்து ஆஹ் ஆனைக்கட்டி வரைக்கும் போயாச்சு. அது வரைக்கும் பில்டிங்ஸ் வந்தது, கடைகள் வந்தது, எல்லாம் வந்தது. ஆனா ஆனைக்கட்டிலிருந்து அட்டப்பாடி போறப்போ அப்படி ஒரு அத்வான காடு மாதிரி இருந்தது. எனக்கே ஒரு பயம் வந்தது, தெரியாத இடத்துக்கு நான் கூட்டு வரேன் அவங்களை எல்லாம், அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்ததுன்னா என் மேல ஆனந்தம் ஏன் இப்படி பண்றேன்னு கேட்பாங்க. ஆனந்தின்னு கூப்பிட மாட்டாங்க. அவங்க கோபத்தின அந்த கோபத்தின் அந்த சொல் வந்து ஆனந்தம் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா எனக்கு எங்க அப்பா வச்ச பேர் வந்து ஆனந்தம். சோ எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஆனா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டே போறேன், வந்துட்டு இருக்கிறோம் உமா, வந்துட்டு இருக்கிறோம் உமான்னு சொல்லி போறோம். அந்த இடத்துல A P J Abdul Kalam ah international tribal school போட்டிருந்தது. நல்ல வேளை இன்டர்நேஷனல் போட்டிருக்கப்ப பில்டிங் பக்காவா இருக்கும். ஏன்னா சாதாரணமா வந்து சாதாரணமா போயிடுறது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. பட் ஒரு நல்ல இடத்துக்கு நாம போக போறோம்னு தெரியறப்போ மனசுக்குள்ளேயே ஒரு குறுகுறுப்பு இருந்தது. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்து காரும் ஏற முடியல, ரொம்ப மேடான பகுதி. ஆனா போயிட்டோம், உள்ள போயிட்டோம். ஒரு கார் உள்ள போயிடுச்சு. நாங்க போய் இறங்கிட்டு அந்த இடத்த பார்த்ததுமே இந்த டிரைவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அசந்துட்டாங்க. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் வந்து இவ்வளவுதான் இருக்குமா, அதுவும் ட்ரைபல்ஸ்க்காகன்னு சொல்லி உள்ள போனோம். அவங்க உமா வந்து சிம்பிள்னா சிம்பிள், அப்படி ஒரு சிம்பிள் உமா பிரேமன். அவங்க கதையை நீங்க வாசித்திருக்க கூடும், ஆனா வாசிக்காதவங்க இனிமேலாவது அந்த கதை புக்கை நீங்க வாசிக்கணும்னு நான் ஒரு பரிந்துரை செய்யறேன். உள்ள போனதும் நல்லா கேஷுவலா பேசிக்கிட்டே இருந்தாங்க. எப்படி போயிட்டு இருக்குது உமா, எப்படி என்னன்னு சொல்றப்போ எல்லாமே அவங்க அந்த ஹிஸ்டரி எல்லாமே சொன்னாங்க. அந்த ஸ்கூல் ஹிஸ்டரி எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இருபத்தைந்து பேர் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நூற்றி ஐம்பது பேர் அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. யாராலையும் சாத்தியப்படுத்த முடியுமான்னா முடியும். அந்த அன்பினால் மாத்திரம்தான் சாத்தியப்படுத்த முடியும். அவங்களே சொன்னாங்க, எனக்கு இந்த அன்பு ஒண்ணுதான், இதை வச்சுதான் இந்த ஸ்கூலையே நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படி சொன்னதுமே எல்லாருக்குமே கண்களை ஒரு கண்ணீர், இப்படி கண்ணீர் கோர்த்துட்டு வந்து எங்க உடைஞ்சிருவோமோன்னு நினைச்சோம். ஆனா உடைய விடல. அவங்க ட்ராக் மாத்தி நல்ல ஸ்மூத்தா பேசி இடமெல்லாம் சுத்தி காமிச்சு எங்களை வழி அனுப்பி வச்சாங்க. இப்போ இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட அவங்ககிட்ட பேசினேன், உமா உங்களை பத்தி நான் பேசிக்கலாமா, ஏன்னா கேட்காம பேச வேண்டாமேங்கிறதுக்காக கேட்டுட்டு பேசினேன். சரின்னு சொல்லிட்டாங்க, பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்கதான் எங்க கிளப்புக்கு கெஸ்ட் ஆஃப் ஆனரா கூப்பிட்டுருக்கிறேன். இந்த ஜூலைல கெஸ்ட் ஆஃப் ஆனரா நீங்க தான் வரணும்னு சொல்லி வர்றேன்ட்டாங்க. இன்னைக்கு இத்தனைக்கு மூல காரணம் என்னன்னு பாக்குறப்போ அந்த அன்பு ஒண்ணுதான் என்ன அங்க போக வச்சது. அந்த அன்பு தான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கவர் பண்ணி அங்க கொண்டு போய் உட்கார வச்சது, எல்லாரையுமே அது கேட்க வச்சது. எல்லாருக்குமே மனசு கனத்து தான் வெளியே வந்தோம். இப்படிலாம் இருக்கிறாங்களா, இப்படிலாம் சாதிக்கிறாங்களான்னு தான் ஆச்சரியமா இருந்தது. அவங்க பேசின ஒவ்வொரு விஷயமே வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அது ஒரு பக்கம். அடுத்தது சொல்றப்போ ஆஹ் ஒரு கோர்ஸ் ஒண்ணு ஆரம்பிக்க போனாங்க. அதுக்கு வந்து இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்க போயிருந்தோம். அப்ப போயிருக்கப்ப வாழ்க்கையில நீங்க என்ன தேடுறீங்கன்னு கேட்டாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதில் சொல்லிட்டு வர்றப்போ என் டேர்ன் வர்றப்போ நான் ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என் டேர்ன் வர்றப்போ நான் அன்பை தேடுறேன் சார் சொன்னேன். அப்ப அவர் அதுக்கு என்ன சொன்னாருன்னா, டக்குன்னு என்ன சொன்னாருன்னா, நீங்க ஏன் தேடணும், அது உங்கள்ட்ட இருக்குது இல்லை, நீங்க கொடுக்கலாம் இல்லைன்னு கேட்டு சொன்னாங்க. அன்பை தேடாதீங்க, நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாவே இருந்தது. அதுக்கு முன்னாடி ரொம்ப அமைதியா தான் இருப்பேன். நான் இப்படி சொன்ன பின்ன ஏற்கனவே இது வந்து நான் முன்னாடி எழுதி வச்சிருந்தேன். என் அன்பை அறிந்தவர் யாரும் இல்லையா, ஆத்மாவிடம் கேட்கிறேன், நீ கேட்காதே கொடு என்றதுன்னு சொல்லி. ஆனா எழுதி வைக்கத்தான் முடிஞ்சதே தவிர அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரியல. அந்த கோர்ஸ் வந்து என்னை வந்து அப்படியே ஒப்படைச்சது, அந்த அன்பு என்ற அந்த சொல்லுக்கு என்னை ஒப்படைச்சது. இது போக சமீபத்துல ரெண்டு போன வாரம் இந்தோனேஷியா போயிருந்தோம். அங்க யாரு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கன்னு தெரிஞ்சிட்டாலே அவங்கள்ட்ட போய் நானாவே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நானாவே பேசி அவங்கள்ட்ட பேசுறப்போ எங்களோட ஸ்கூல் பிரின்சிபலோட தம்பி அங்க வந்திருக்கிறார். அவர் முன்ன பின்ன பார்த்தது இல்லை. நானா போய் பேசாம இருந்தா நிச்சயம் யாரும் என்னோட பேச மாட்டாங்க. ஈவன் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம போய் ஒரு சின்ன சிரிப்பும் ஒரு சின்ன பேச்சும் இருந்தாதான் அவங்க பேசுவாங்க. ஆனா அது வந்து அதுக்கும் காரணம் வந்து அந்த அஃபெக்ஷன் தான். அந்த அஃபெக்ஷன் இல்லாம எதுவும் பண்ண முடியாது. சோ எனக்கு பிடித்த சொல் வந்து அன்புதான் சொல்லிட்டு ரொம்ப திட்டவட்டமா சொல்லலாம். அது கடந்து திருக்குறள்ல வந்து ஒரு ஒரு இது இருக்குது. அதாவது அன்பிற்கே உம் என்ன சொல்றது, டக்குன்னு வரமாட்டேங்குது. ஆஹ் யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? மரத்திற்கு மகதே வரும்,
அன்பிற்கும் உண்டோ உண்டோ அடைக்கும் தாழ்.
அன்பிற்கு முன்பு அழைக்கும் தாழ் வேற. அது
வேற ஏதோ குறள் சொல்லு.
வேற என்ன?
சார் யாருக்கா ஞாபகம்
அன்பின் வழி எது இல்லை, அதுவா மேடம்?
இல்ல? அன்பு அன்புன்னு சொல்றது இல்ல, அப்படி கிடையாது. அறத்திற்கே அன்பு
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
இல்ல இல்ல இல்லைங்க, அதுவும் இல்ல.
இல்ல இல்ல.
இல்ல அன்பிற்கும்.
அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை வரும்.
ஆமாமா.
அறத்திற்கு மட்டும் அன்பு கிடையாது, அது வீரத்திற்கும் அந்த அன்பு தான். ஏன்னா நம்மள்ட்ட எல்லாருக்குமே அன்பா இருக்கிறோம் அன்பா இருக்கிறோம்னு சொன்னா அதுக்காக நம்ம வந்து வீரம் இல்லாமையா இருப்போம், வீரத்தோட தான் இருப்போங்கிறத காமிக்கிற அந்த குறள் அது. சோ அதனால இந்த அன்புதான் அகிலத்தை ஆளும் சொல்வேன். அன்புதான் ஒரு பிரவாகமா இருக்கும், அன் அன்புதான் ஒரு காற்றருவியா கொட்டும், அன்புதான் எல்லாத்துக்குமே சகலமும் எல்லாத்துக்கும் ஆதாரம் அதுதாங்கிறத ஆஹ் திட்டவட்டமா சொல்லலாம். இங்க வர்றதுக்கும் காரணம் வந்து உங்க அத்தனை பேரையும் பார்க்கணும், உங்கள்ட்ட இருந்து நான் எத்தையோ தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஒரு காரணம் தான் உள்ள வந்தது. பிரேமா மேடமும் சரி, ஆஹ் Stephen சார் சாரி அவரும் சரி, Stephen சிகாமணி Stephenraj அவரும் சரி கூப்பிட்டு இருந்தாங்க. நான் சார் நான் என்னதான் பேச போறேன், எனக்கு பேச்ச கேட்கத்தான் ரொம்ப விருப்பமா இருக்கும்னு சொல்வேன். ஆனா இன்னைக்கு பேச வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. சோ அந்த அன்பிற்கு வந்து நான் எப்பவுமே ஆட்பட்டிருக்கிறேன். உம் அன்பிற்கு இந்த அடைக்கலம் ஆவேன்னு கூட சொல்லலாம். அது போக அடுத்த வந்து வெல்லும் சொல்னா அதுதான், என்னையும் வெல்லும் சொல்லது, என்னையவே வெல்லும் சொல், எனக்காக அத்தையும் அள்ளித்தரும் சொல்லும் அதுதான், அல்ல அல்ல குறையாதது இந்த அன்பு மட்டும்தான் சொல்லிக்கிறேன். சோ என்னை வெல்லும் சொல் இந்த அன்பு தான். எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்களா?
நீங்க பேசுங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தை முடிச்சிடுறேன் சார். அதே மாதிரி அதே மாதிரி இன்னும் என்னென்ன சொல் பிடிக்கும் கேட்டாங்க சார் கூட. அன்புக்கு அடுத்து ஆனந்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்புக்கும் சரி, ஆனந்தம் சரி, ஆஹ் அமைதியும் சரி, அற்புதம், அபாரம், அதிசயம் எல்லாமே ஏல வர்றதுனால அத்தனை சொற்களும் எனக்கு பிடிக்கும். இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் என்னென்ன கொடுக்குதோ அத்தனை சொற்களும் வந்து ஆஹ் டக்குன்னு நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து பிடிச்சுக்கணும் அப்படி. சோ அது ரொம்ப பிடிக்குங்கிறத சொல்லிக்கிறேன். ஆஹ் ஆனந்தத்துக்கும் சரி அன்புக்கும் சரி எதிர்ச்சொல் கிடையாது. அதனால இந்த எதிர்ச்சொல் இல்லாத இந்த சொல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சொல். சோ பேரானந்தமா இதை முடிவு பண்ணிக்கிறேன், நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது ஆஹ் கொல்லும் சொல் சொல்றப்போ எனக்கே வந்து அதை எரியற மாதிரி இருந்தது முதல்ல கேட்கிறப்போ. நானே நினைச்சுக்கிட்டேன் வம்புன்னு சொல்லலாமான்னா வம்பு ஏன் நம்ம மற்றவங்களை பத்தி பேச போறோம், அதுக்கு பேசுறதுக்கு யாருக்கும் டைம் கிடையவே கிடையாது. ஆனா இந்த கோபத்தை பத்தி சொல்லலாம்னு தோணுச்சு எனக்கு. கோபம், சினம், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் சொல்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஆனா அந்த கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாம தேய்க்கிறது உண்டு. ஆனா இப்ப வர வர கொஞ்சம் அந்த கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா, என் கோபத்தால நான் எனக்கு தான் கஷ்டமே தவிர யாருக்கும் கஷ்டம் கிடையாதுன்னு சொல்லி அந்த கோபத்தை குறைக்கிறதுக்கான வழிகள் என்னென்னு பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அந்த சினத்தை வந்து சிலர் சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் தான். ஆனா அந்த இடத்துல எல்லாமே அந்த எல்லாமே அடிபட்டு போயிடும் தோணுது. நம்மளை எரிய வைக்கிறது அதுதான், நம்மளை எரிச்சு போடுறது அதுதான், நம்மளை தூக்கி எரிஞ்சிறதும் அந்த கோபம் தான். சோ அந்த கோபம் இல்லாத உலகம் வேண்டும், கோபம் இல்லாத ஒரு மனசு வேணும் அப்படிதான் தோணுது, சொல்ல தோணுது. அது வந்து ரொம்ப சொல்றதுக்கே முடியல. அந்த சினம் சொன்னாலே ஒரு பயம் வருது. சோ சினத்துக்கு வந்து வேண்டாம் அப்படிதான் தோணுதே தவிர அதுக்கு மேல சொல்ல எந்த வார்த்தையும் இல்லை. சோ வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அன்பா இருந்தா மாத்திரம் போதும். கோபம் என்ற அந்த வார்த்தை கூட பக்கத்துக்கு வர வேண்டாம் அப்படி தோணுது. சோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட பேசுறேன். எல்லாரையும் பாக்குறப்போ எல்லாம் கற்றறிந்த சபை, ஆஹ் நிறைஞ்ச சபையா இருக்குது. நான் இதுல வந்து ஒரு சின்ன ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்டா உள்ள வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா எல்லாரையும் மீட் பண்றது இல்ல. Thank you.
மகிழ்ச்சி. கைத்தட்டலாம் எல்லாரும்.
Thank you.